கோதுமை மணி சாகணும்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப அந்த கோதுமை மணி சாகும்போது தான் அந்த கோதுமை மணிக்குள்ள இருந்து வேற ஒரு புதிய ஒரு காரியம் உண்டாகும், ஒரு புதிய மேனி உண்டாகும், ஒரு புதிய உருவம் உண்டாகும். அதற்கு முதல் அந்த கோதுமை சாகணும். அப்ப இந்த புழு சாகணும், அப்பதான் புழுவுக்கு பதில் வேற ஒண்ணு வரும். கோதுமை மணி சாகணும். செத்தாதான் கோதுமை மணி வராது. செத்தா கோதுமை மணிகளை உருவாக்கக்கூடிய தழல்கள் வரும், அந்த செடி வரும். ஆமா, அது வரும். ஆனா எடுத்த உடனே கோதுமையை பார்க்க முடியாது. அப்ப அந்த கோதுமையை விட வேற ஒரு ரூபத்துல இன்னொன்னு வரணும்னு சொன்னா அந்த கோதுமை மணி சாகணும். அப்ப யோசேப்பு இங்க சாகணும். யோசேப்பு சாகுற வரைக்கும் தேவனுடைய சொப்பனம் நிறைவேறலைங்க. யோசேப்பு சாகுற வரைக்கும் தேவனுடைய திட்டம் ஆரம்பிக்கல. யோசேப்பு சாகுற வரைக்கும் தாய் தகப்பனுடைய ஞாபகம் அவனுக்கு வரல. காரணம், அவன் முந்தின சாயல்ல இருக்கிறான். அப்ப இன்றைக்கும் நான் ஆரம்பம் சொன்ன மாதிரி தான், நீங்க இந்த பிரான்ஸ் தேசத்துல அல்லது இந்த நாட்டில் அல்லது இந்த சபையில் அல்லது இந்த உலகத்துல ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு இன்னும் அது தாமதமாகுது, இன்னும் தடையாகுது. ஒரு அடைக்கப்பட்ட சிறைச்சாலை போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது. என்னால் சுதந்திரமாக செயல்பட முடியல, நான் நினைச்சதை செயல்பட முடியல, என்னால் சந்தோஷமா சமாதானமாக இருக்க முடியல. எப்போதும் நான் பயத்தோடும் திகிலோடும் குழப்பத்தோடும் இருட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது உங்களுக்கு ஆபத்து கிடையாது, அது உங்களுக்கு நன்மை. கரங்களை தட்டுங்க. ஏன்னா அந்த இருட்டில் நீங்கள் போகும்போது தான் வெளிச்சத்தினுடைய மேன்மை உங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த இருட்டில் இருக்கும் போது தான் பகலுக்குரிய காரியங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அடைக்கப்பட்டிருக்கும் போது தான் சுதந்திரம் என்ன என்னன்னு சொல்லி நீங்களும் நானும் தெரிஞ்சிருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு யோசேப்புக்கு அது நல்லா தெரியுது. அப்பா எதுக்காக அன்பு செஞ்சார், அண்ணனுங்க ஏன் வெறுத்தாங்க என்பதையெல்லாம் அவன் அனலைஸ் பண்ணி பார்த்து அவன் யோசிக்கிறான், இல்லை இல்லை, எனக்குள்ளே இருக்கிற நான் சாகணும், எனக்குள்ளே இருக்கிற பெருமை, மேட்டிமை, திமிரு, என்னென்ன வார்த்தை, துணிகரம், என்னென்ன வார்த்தை வேணால் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க, அது எல்லாம் எனக்குள்ளே சாகணும், சாகணும், சாகணும். சாகும்போது தான் எனக்குள்ள இருந்து வேறு ஒன்று உருவாகும்.